அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் ஒரு மனிதர் ஓதினார். தொழுகையை தக்பீர் கட்டியதற்கு பிறகு அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கஸீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரதா வ அஸீலா. இந்த பிரார்த்தனையை அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் ஓதுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் இந்த பிரார்த்தனையை ஓதியது? அப்போது அந்த மனிதர் எழுந்திருந்தார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த பிரார்த்தனையின் மூலமாக நடந்ததை கண்டு நான் ஆச்சரியப்படுகிறேன். இந்த பிரார்த்தனையை கண்டு நான் ஆச்சரியப்படுகிறேன். இவர் கூறிய பொழுது வானத்தின் கதவுகள் எல்லாம் திறந்தன. அல்லாஹ் அக்பர். அவ்வளவு பெரிய மகத்துவமிக்க பிரார்த்தனை ஒரு தோழர் ஓதுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அதை அங்கீகரிக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தைக்கு பிறகு இப்னு உமர், இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அந்த தோழர் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி இந்த பிரார்த்தனையுடைய சிறப்பை கூறியதற்கு பிறகு நான் இதுவரை இந்த பிரார்த்தனையை ஓதுவதிலிருந்து விலகியது கிடையாது.